வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எழுநூறு நாளுக்கு மேலே நடந்துட்டு இருக்க ஒரு போராட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சில பேருக்கு நான் எதை பற்றி பேச போகிறேன்னு தெரிஞ்சிருக்கலாம், பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆக்சுவலாக எனக்கே தெரியாமல் தான் இருந்துச்சு, என்னோடய ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொல்கிற வரைக்கும். இந்த வீடியோ வந்துட்டு இப்போது ரெக்கார்ட் பண்ணுறதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, கமலேஸ்வர் அப்படின்ற என்னோடய ஃப்ரெண்டு தான். அவன் தான் இந்த இஷ்யூஸை பற்றி என்கிட்ட சொல்லி இதை பற்றி ஒரு வீடியோ போடு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறமா அந்த விஷயத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு இது எவ்வளோ பெரிய இஷ்யூ, இதை பற்றி ஏன் யாருமே இது வரைக்கும் பேசலை, எந்த ஒரு யூடியூப் சேனல்ஸுமே அதிகமாக பேசலை, எந்த ஒரு நியூஸ் மீ மீடியாஸுமே அதிகமாக பேசலை, எந்த சோஷியல் மீடியாவுமே இதை பற்றி எக்ஸ்ப்ளோரே பண்ணலை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி வந்துச்சு. பட் ஆனால் நம்மளுடைய வேலை அடுத்தவங்களை கேள்வி கேட்கறதுல நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை நம்ம அடுத்தவங்களுக்கு சொல்கிறது தான் இருக்குது. சரி, ஓகே, எழுநூறு நாள் நடந்துட்டு இருக்க போராட்டம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இந்த போராட்டம் எங்கே நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்ல. எங்கே நடக்குதுன்னா, தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டம் இருக்குல்ல, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரந்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த போராட்டம் நடக்குது, காஞ்சிபுரத்தில் நடக்குதுன்னு சொல்லியாச்சு. யார் எதிர்த்து இந்த போராட்டத்தை பண்ணியிருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, மத்திய அரசும் மாநில அரசையும் எதிர்த்து அந்த போராட்டத்தை பண்ணியிருக்காங்க. எதுக்காக இந்த போராட்டம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஏன்னா இந்த பரந்தூர் அப்படின்ற இடத்துல சென்னையோடைய ரெண்டாவது ஏர்போர்ட் அந்த இடத்துல கட்ட போகிறாங்க. அதாவது ஆல்ரெடி ஒரு ஏர்போர்ட் இருக்குது, திரும்ப ரெண்டாவது ஏர்போர்ட் கட்ட போகிறாங்க. இப்போ இந்த ஏர்போர்ட் கட்டுறதுனால தமிழக அரசுக்கும் சரி, நம்மளுக்கும் சரி, தமிழ்நாட்டுக்கும் சரி, இந்தியாவுக்கும் சரி என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு ஏர்போர்ட் இருக்கும்போது நடக்கிற ஒரு வர்த்தகமாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு இம்போர்ட் பண்ணுறது எக்ஸ்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு பேசஞ்சர்ஸ் லிஸ்ட்டாக இருக்கட்டும், நம்ம நம்மளுடைய ஸ்டேட்டை விசிட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த கவுண்ட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். அதாவது ட்ராவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இதனால் அந்த ஏர்போர்ட்டை நடத்துகிறவங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். அந்த ஏர்போர்ட்டில் என்னென்ன ஃப்ளைட்ஸ் இருக்கோ அந்த ஃப்ளைட்டுக்கு அந்த ஃப்ளைட்டை ஓன் பண்ணியிருக்கவங்களுக்கு லாபம் கிடைக்கலாம். அண்டு இது மூலம் நிறைய டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போது இம்போர்ட் ஆகிறது எக்ஸ்போர்ட் ஆகிறது அதிகமாச்சுன்னு சொன்னால் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்புகள் அதிகமாகும். ரெண்டாவது, அந்த இடத்துல ஏர்போர்ட் கட்டுறதுனால அங்கே இருக்கிற மக்களுக்கு மேபி வேலை கிடைக்கலாம். இல்லைனா அந்த புதுசாக கட்டிருக்கிற ஏர்போர்ட்டுக்கு ஆல்ரெடி இந்த ஏரோநாட்டிக்கல் படிச்சுட்டு இருக்க படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஏரோஸ்டஸாக இருக்கவங்களுக்கு, அந்த அந்த மாதிரி ஆசை இருக்கவங்களுக்கு அவங்களுக்கும் வேலை கிடைக்கலாம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே, இதெல்லாம் கேட்கும்போது ஒரு ஏர்போர்ட் வர்றதுனால இவ்வளோ நல்ல விஷயம் நடக்குது, இவ்வளோ பேருக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும்போது ஏன் இந்த பரந்தூர் அப்படின்ற இடத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஏன் எழுநூறு நாளுக்கு மேலே ஏன் போராட்டம் பண்ணணும் ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அந்த ஏர்போர்ட் கட்ட போகிறோன்னு சொன்னாங்கல்ல ஒரு இடம், அந்த இடத்துடைய ஒட்டுமொத்த அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினாலு ஏக்கர். ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கிடையாது, ஆக்சுவலாக ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினாலு ஏக்கர். சரி, ஓகே, ஒரு நார்மலாக ஒரு ஏர்போர்ட் கட்டணும்னா இவ்வளோ தானே செலவாகும்.
நார்மலாக ஒரு ஏர்போர்ட் கட்டணும்னா இவ்வளோ இடம் தானே எடுத்துப்பாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினாலு ஏக்கரில் கிட்டத்தட்ட மூணாயிரம் ஏக்கர் என்ன நிலம்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலம். அந்த மக்கள் சும்மா வந்துட்டு நான் எங்கள் ஊரை காலி பண்ணி எங்களை வெளியே அனுப்ப போகிறாங்கன்றதுக்காக போராடல, தங்களுடைய விவசாயத்தை விட்டுறக்கூடாதுன்றதுக்காக அந்த மக்கள் கிட்டத்தட்ட எழுநூறு நாளுக்கு மேலே போராடிட்டு இருக்காங்க. சரி, இது எத்தனை பேர் போராடுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிராமங்கள் சேர்ந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த பதிமூணு கிராமங்கள் சேர்ந்து போராடுறதுனால என்ன நடக்க போகுது? ஒருவேளை மாநில அரசும் மத்திய அரசும் திட்டத்தை கைவிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஏன்னா அங்கே இருக்கிற பீப்புளோட மைண்ட் செட்டு மாறிடுச்சு. எப்படின்னா இவங்க இந்த திட்டத்தை மாற்ற மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து இந்த இந்த இஷ்யூஸ் போயிட்டுருக்கு. அதாவது அந்த இடத்துல ஒரு ஏர்போர்ட் கட்டணும்னு சொல்லி இப்போ கிடையாது, நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க இருந்தப்போதுலேருந்தே அந்த இடத்துல ஒரு ஏர்போர்ட் கட்டணும்னு சொல்லி அப்போ ஆரம்பித்த பிளானு நகர்ந்து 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 பல ஆண்டுகளாக அப்படியே அந்த இடத்துல ஒரு கான்ட்ரவர்சி ஆகி அந்த இடத்துல போராட்டம் நடந்து பிரச்சனை நடந்து கைவிட்டு போராட்டம் நடந்து பிரச்சனை நடந்து இப்போ கடைசி எங்கே வந்து நிற்குதுன்னா அந்த ஊரை காலி பண்ண சொல்லி ஒரு ஜிஓ பாஸ் ஆயிருக்கு அந்த இடத்துல. இதுக்கப்புறமா தான் அந்த போராட்டம் நடந்துருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எழுநூறு நாளுக்கு மேலே அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு வருஷமாக இவங்க பண்ணுற போராட்டம் நம்மளுடைய கண்ணுக்கு ஏன் தெரியவே இல்லை? ஏன் இது வந்துட்டு எந்த சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகலை, ஏன் ட்ரெண்ட் ஆகலை அப்படின்போது இந்த ஏர்போர்ட்டை அவங்க எவ்வளோ செலவில் கட்ட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாலு கோடி ரூபாய் அந்த செலவில் அந்த ஏர்போர்ட்டை அவங்க கட்ட போகிறாங்க. சரி, ஓகே, ஒரு ஏர்போர்ட் வர்றது நல்ல விஷயம் தான். ஏன் அந்த கிராம மக்கள் எல்லாமே சேர்ந்து விட்டு கொடுக்கலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலான ஒரு விஷயம். நீங்கள் இந்த மோஸ்ட்லி இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களாம் நீங்கள் உங்களுக்கு புரியும். நம்ம ஊரில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருந்தாலும் சரி, ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்தாலும் சரி, ஒரு பஸ் ஸ்டாப் இருந்தாலும் சரி, அது எதுவுமே வந்துட்டு விவசாய நிலத்தில் கட்ட மாட்டாங்க. பயன்படுத்தாத இடத்துல தான் என்ன பண்ணணும், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் க கட்டப்படணும். அதாவது ஒரு விவசாயம் நடக்கிற ஒரு இடத்துல எந்த ஒரு ஒரு பில்டிங்ஸுமே கட்டக்கூடாது. அதாவது கவர்மெண்ட்டாக முன்னெடுத்து கட்டக்கூடாதுன்றது தான் ரூல்ஸு. ஆனால் இவங்க கட்டணும்னு சொல்கிற இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினாலு ஏக்கரில் மூணாயிரம் ஏக்கர் முழுக்கவே விவசாயத்துக்காக பயன்படுத்துகிற நிலமும் அந்த மக்கள் வந்துட்டு தங்கிட்டு இருக்க இடமும், மிச்சம் இருக்கிற ஆயிரத்தி சில்லற அந்த ஏக்கர் என்ன இருக்குன்னு சொன்னால் அதிகப்படியான நீர் நீர் வளங்கள் இருக்கிற இடம். நீங்கள் மேபி நான் ஒரு வீடியோ கூட நான் ப்ளே பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மிக்ஜாம் புயல் வந்தப்பவும் சரி, நிறைய புயல் வந்தப்பவும் அந்த இடங்கள்ல எல்லா இடங்களுமே தண்ணி பரவலாக தேங்கியிருக்கு. ஏன்னா அது நீர் வளம் அதிகமாக இருக்கிற இடம், குளங்களும் குட்டைகளும் ஏரிகளும் அதிகமாக இருக்கிற இடம். அப்படி இருக்கிற இடத்துல இவங்க ஏர்போர்ட் கட்டுறதுனால என்ன ஆகும்? ஒரு மழை பெஞ்சாலும் சரி, ஒரு புயல் வந்தாலும் சரி, அங்கே தண்ணி நிற்கும், தண்ணி தேங்கி தான் நிற்கும். அப்படி தண்ணி நிற்கும் போது என்ன ஆகும்? திரும்ப அந்த ஃப்ளைட்டை ஒரு one week two week maybe one month கூட அதை ஸ்டாப் பண்ணி வைக்கலாம் அந்த இடத்துல. இதுக்கு ஏன் சம்மந்தமே இல்லாமல் ஏன் இவங்க இந்த இடத்துல போய் ஏர்போர்ட் கட்டணும்? அதாவது தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பதிமூணு கிராமங்கள் இருக்கிற ஒரு இடம், மு முழுக்க முழுக்க விவசாயத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு இடம், அதிகமான நீர் வளங்கள் கொண்ட ஒரு இடம், மேபி ஒரு நீர் வளம் இல்லாத ஒரு இடத்துல, விவசாயத்துக்கு பயன்படுத்தாத ஒரு இடத்துல, மக்கள் அதிகமாக குடியிருக்காத இடத்துல இவங்க இந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க. அப்போ வந்து மக்கள் போராடுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மக்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி நம்ம பேசலாம். இல்லைங்க, எங்கள் இந்த இடத்துல நீர் வளங்களும் இல்லை, இந்த இடத்துல விவசாயத்துக்கும் பயன்படுத்தலை, நீங்கள் ஏன் இங்கேருந்து மூவ் பண்ணி வேறு இடத்துக்கு போகக்கூடாது, இங்கே ஏர்போர்ட் கட்டலாமேன்னு சொல்லலாம். ஆனால் கிட்டத்தட்ட பலாயிரம் மக்கள் அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்க எல்லா மக்களுமே அந்த விவசாயத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. விவசாயம் பண்ணி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இப்பவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அங்கே நீர் வளங்களும் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது அதை ஏன் இவங்க தடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அதை ஏன் இவங்க பறிக்கணும்னு நினைக்கிறாங்க? சரி, இதனால் என்ன சொல்யூஷன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை. அங்கேருந்து ஒரு கிராம மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், ஆந்திராவுக்கு அகதிகளாக குடிபெயரலான்னு முடிவு பண்ணி ஆந்திரா தாசில்தார்கிட்ட ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னடான்னா, எங்களுக்கு எங்கள் நாட் எங்களுடைய மாநிலத்தில் வாழ எங்களுக்கு விருப்பம் கிடையாது, எங்களோட மாநிலத்தில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களோட மாநிலத்தில் எங்களுக்கு தங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ஆந்திராவுக்கு அகதிகளாக போகலான்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. எங்கே வந்தாரே வாழ வைக்கும் தமிழ்நாடு, சென்னை, நம்ம என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் வரவங்க எல்லாருமே நம்ம வாழ வச்சுட்ருக்கோமே தவிர இருக்கிறவங்களும் நம்ம வாழ வைக்கிறது இல்லை. ஏன் ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு குடிச்சிட்டு இறந்து போன ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற மரியாதையோ மதிப்போ, அவங்களுக்கு கொடுக்குற ஒரு நஷ்ட ஈடு ஒரு விவசாய கடனால் மரித்து போகிற ஒரு விவசாயிக்கு கிடைக்கிறது கிடையாது. இங்கே நான் வந்துட்டு குடிக்கிறவங்களுக்கு ஏன் காசு கொடுத்தாங்க, அது காசு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, கொடுத்தது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. மேபி அங்கே நடந்த ஒரு இன்சிடெண்ட், அது அதுக்குள்ளே ஏகப்பட்ட அரசியல் இருக்குது, அதுக்குள்ளே ஏகப்பட்ட முடிச்சுகள் இருக்குது. அதை நம்ம அழுகணும்னு நினச்சேன்னு சொன்னால் எல்லாருமே மாட்டுவாங்க அதில். ஆனால் விஷயம் என்னடான்னா, இந்த தமிழக அரசுக்கு மட்டும் ஏன் எப்போவுமே இந்த எட்டு வழிச்சாலை வந்த விஷயமா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்துலையுமே விவசாயிகளை எங்கே ஏன் கார்னர் பண்ணுறாங்க? ஒரு ஒரு மாநில இந்த மாநிலத்தில் அதிகமாக நம்ம பண்ணுறது விவசாயம் தானும் போது அந்த விவசாயத்தை பாதுகாக்கிறது நம்மளோட கடமையாக தான் இருக்குமே தவிர, அந்த மாதிரி விவசாய இடங்களில் ஒரு பெரிய பில்டிங் கட்டுறதோ ஒரு பெரிய ஏர்போர்ட் கட்டுறதோ இது எந்த விதத்தில் பயன்படும் தெரியல. அதோட முக்கியமான விஷயம், நீங்கள் அந்த மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா அங்கே எவ்வளோ வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தாலும் தெரியும். அந்த ப்ளூ கலராக இருக்கிறது எல்லாமே அந்த வாட்டர் சோர்ஸ் இருக்கிற இடம். அந்த வாட்டர் சோர்ஸ் இருக்கிற இடத்துல ஒரு பில்டிங்ஸ் எதுவோ கட்டணும் அப்படின்னு சொன்னால் எத்தனை நாளைக்கு இது தாங்கி நிற்கும்? இந்த ஃபஸ்ட்டு கேள்வி. இந்த மாதிரி வந்துட்டு இப்போது அந்த மக்களை அங்கேருந்து வெளியே அனுப்பிட்டு என்ன பண்ணுவாங்க? விவசாயம் பார்த்துட்டு இருந்த மக்கள், அதாவது ஒரு பழமொழி இருக்குல்ல, தெரிஞ்சதை விட்டவனும் கெட்டான், தெரியாததை தொட்டவனும் கெட்டான்னு சொல்லிட்டு அதாவது தொழிலை பற்றி சொல்லுவாங்க. தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான்ற மாதிரி. இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்க இந்த மக்களை அந்த இடத்துல நீங்கள் வெளியே அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அவங்க போகிற இடத்துல விவசாயம் பண்ணுறது நிலம் இருந்து இங்கே கிடைச்ச அதே சோர்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிச்சின்னு சொன்னால் அவங்க விவசாயம் பண்ணி பொழைச்சிப்பாங்க. ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? அவங்க வெவ்வேறு வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதனால் அவங்களுடைய வாழ்வாதாரமும் சரி, அவங்களுடைய சமூக முன்னிலையும் சரி, இந்த சமூகத்தில் அவங்க கஷ்டப்பட்டு மேலே வந்து ஒரு இடத்துல நின்றுப்பாங்களே அந்த இடமும் சரி பறிக்கப்பட்டு திரும்பவும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் இருக்கிற அடிமட்ட நிலைக்கு போய் திரும்பவும் சொந்த நாட்டிலே அகதிகளாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த விஷயம் என்னடான்னா, இப்படி ஒரு போராட்டம் நடந்துகிட்ருக்கு, இதை பற்றி நம்ம யாருக்கும் எதுவுமே தெரியல அப்படின்றது ஒரு வருத்தமான விஷயம். ஏன் எனக்கே தெரியல, என் ஃப்ரெண்ட் என்கிட்ட சொல்கிற வரைக்கும். நம்ம எல்லாத்துக்கும் அப்டேட்டாக இருக்கும். என்ன விஷயம்னா, ஒரு ஒரு படத்துடைய அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு படத்துடைய ஒரு சிங்கிள் ரிலீஸ் ஆனாலும் சரி, ஒரு படத்துடைய ட்ரீசரோ ட்ரைலரோ, ஒரு படத்துடைய ஒரு சின்ன அப்டேட் சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மேக்கிங் வீடியோ வந்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்து எடுக்கிற ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து எடுக்கிற ஃபோட்டோ வந்தாலும் சரி, அதை வைரல் ஆக்குறோம், அதை ட்ரெண்ட் ஆக்குறோம், அதை பற்றி பேசுகிறோம், அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம், அதை டீகோட் பண்ணுறோம், அதை எந்த அளவுக்கு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதை நான் கொடுக்க வேணாம்னு சொல்ல, அது என்டர்டைன்மெண்ட். என்டர்டைன்மெண்ட் வேறு, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த இந்த லைஃப் ஸ்டைலும் இந்த பாலிடிக்ஸும் இது வேறு. அதாவது நீங்கள் நான் எல்லாருமே எல்லாத்தையுமே நம்ம சமமாக நம்ம எடுத்துக்கணும், சமமாக கருதணும் அதை. இது எங்கேயோ நடக்குது, அதாவது இந்த இந்த விவசாயிகளோட பிரச்சனை எங்கேயோ நடக்குது, இதை பற்றி நான் ஏன் கண்டுக்கணும்னு நீங்கள் கேட்கலாம்.
கரெக்டு தான், அடுத்தவங்களுக்கு நடக்க நம்ம கண்டுக்க வேணாம். நாளைக்கு அது நமக்கு நடக்கும்போது இதே தான், நம்ம இப்போ கண்டுக்காமல் இருக்கும்ல, அதே மாதிரி வெளியில் இருக்க நாலு பேர் கண்டுக்காமல் இருப்பாங்க. நம்மளுக்கு தான் அப்போ அப்போ தான் அந்த வழி தெரியும், ஏன் நம்மளுடைய பிரச்சனையாக இந்த சமூகத்தில் யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோவில் வந்துட்டு நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா இதுதான், இது மாதிரி ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, இதை பற்றி யாருக்குமே எதுவுமே தெரியல, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இதை பற்றி கொஞ்சம் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுடைய கருத்துக்கள் என்னென்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் முடிஞ்ச சோஷியல் மீடியாஸ்லையோ நீங்கள் ஏதோ ஒரு வீடியோ போடும்போது இந்த விஷயத்தை பற்றி ஒரு போஸ்டர் ஸ்டோரி போடுங்க. ஹாலைசான் ரஃபா அப்படின்னு சொல்லி லாஸ்ட் ஒரு வீடியோ போட்டோம். நம்ம வேறு இடத்துல இருக்கிற ரஃபா மேலே நம்ம கண்ணு வைக்கிற கண்ணு வச்சுட்டு இருந்தோம், பார்த்துட்டு இருந்தோம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அதை பற்றி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருந்தோம். நம்ம வெளியே நடக்கிற விஷயத்துக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸோ அந்த ஒரு எமோஷன்ஸை கூட நம்ம நம்மளுடைய தாய்மண்ண நடக்கிற விஷயத்தை நம்ம கொடுக்குறது இல்லைன்னு தான் எனக்கு தெரியுது. இப்போ தயவு செஞ்சு ஹாலைசான் பரந்தூர் அப்படின்னு போடுங்க. அதை போட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ண வேணாம். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம். இந்த வீடியோக்காக நீங்கள் இந்த சேனலுக்காக நீங்கள் எதுவும் செய்ய வேணாம். ஜஸ்ட் ஒரு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ தயவு செஞ்சு ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்த்து தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு போய் தெரியட்டும். அடுத்த கட்டமாக உங்களுக்கு என்ன வேண்டுகோள் சொன்னால், நம்ம ஒரு நாளைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட, பக்கத்தில் இருக்க யார்கிட்ட நம்ம என்ன பேசுவோம்னா, ஒரு மூவியை பற்றி, நம்ம ஒரு இடத்துக்கு போன ஒரு ரிவ்யூவை பற்றி ஏதோ பேசிகிட்டே இருப்போம், சம்திங் ஏதோ ஒன்று பேசுவோம். அப்படி பேசும்போது ஒரு பத்து நிமிஷம் அதை பேசணும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த சமூகத்தில் என்ன நடக்குதுன்றதை பற்றி நம்ம பேசினா நம்ம இன்னும் கொஞ்சம் சில பிரச்சனைகள் நம்மளால் கண்டறிய முடியும். அதாவது யாருமே பார்க்காத ஒரு விஷயத்தில் தான் ஒருத்தர் இன்னொருத்தரை அடக்கி வைக்க முடியும். எல்லாருமே பார்க்குறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துலேருந்து ஒடுக்கப்படுறவனுக்கான நீதி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேபி இந்த வீடியோ இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.